வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து Kerala lottery உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடு இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்கள் அடித்த ரிசல்ட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு. பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று குழுக்கள் நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Karunaya ப்ளஸ் உள்ள கெஸ்ஸிங் தான் பார்க்கணும். வியாழக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க கெஸ்ஸிங் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஜீரோவை ஆறாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு விளையாடுங்களுக்கு. ஓகேங்களா? ஏ போர்டில் பாருங்கள்.
ஏ போர்டில் பாருங்க, ஒன்றாம் நம்பரையும் ஜீரோவையும் கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு ஏழாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு ரெண்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு செட்டு கொண்டு வந்திருக்கோம். முந்நூற்றி பதினாறு, இரநூத்தி பன்னெண்டு, தொள்ளாயிரத்தி ஆறு, எட்நூற்றி எழுபத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
நாலு நம்பர் விளையாடலாம் பாருங்கள். பத்து தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி எட்டு இருபத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி மூணு. சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இதில் கொடுக்குற நம்பர் ஃபுல்லாகவே கணக்கில் வர்றது கொஞ்சம் வாய்த்தியமாக வாய்ப்பு தெரியுது, அடிக்கக்கூடிய வாய்ப்புகள். அதனால தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு பிசியில் வர்ற மாதிரி தெரியுது, கொஞ்சம் கணக்கில் தெரியுது. முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு பிசியில் வர்ற மாதிரி கணக்கில் தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு அதுவும் ஒரு கணக்கில் இருக்குது சொல்கிறேன். இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு கணக்கில் இருக்குது, அதையும் சொல்கிறேன். இந்த முப்பத்தி நாலு தான் அதிகமாக கணக்கில் தெரியுது. முப்பத்தி நாலு பிசியில் விட உட்காரலாம் வாய்ப்பு தெரியுது. சரிங்களா?
எட்நூற்றி இருபத்தி ஏழு பாட்ச், அறநூற்றி முப்பத்தி நாலு பாட்ச், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பாட்ச். சரிங்களா? பாட்சில் மூணு செட்டு எடுத்துருக்குன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும், வெற்றி கிடச்சிடும்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஒரு ஒரு ஒவ்வொரு நம்பர்லேயும் மிஸ் ஆகிட்டே போகுது வின்னிங்கு. சரிங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் வர வச்சுருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.